விஜய் ரொம்ப டென்ஷனாக கார் எடுத்துகிட்டு காவேரி பார்க்கறதுக்காக பஸ் ஸ்டாண்ட் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தா பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்காங்க. ரொம்ப டென்ஷனாகவும் அவங்களும் உட்காந்துருக்காங்க. காவேரியை பார்த்தோன்னே விஜய், எதுக்கு காவேரி இப்படி பண்ணுற, ஃபோன் பண்ணாலும் எடுக்கவும் மாட்டேங்கிற, நீயும் ஃபோன் பண்ண மாட்டேங்கிற, என்கிட்ட கூட சொல்லாமல் கொடைக்கானல் போகிறதுக்கான அவசியம் என்ன வந்துச்சு சொல்லு, அது மட்டும் இல்லாமல் வயிற்றுல பாப்பா இருக்குது, இந்த மாதிரி டைமில் நீ இது மாதிரி ட்ராவல் பண்ணலாமா, எதுக்கு இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ என்கிட்ட ஒழுங்காக கூட சரிவர பேசக்கூட மாட்டேங்கிற, என்ன பிரச்சனையாச்சு, என்னையா உள்ளே இருக்கிறப்ப ஜெயிலில் இருக்கிறப்ப வந்து அவ்வளோ தூரம் வந்து வந்து பார்த்தேன், நீ வந்து என்னை பார்க்குறதா வந்து அவ்வளோ தூரம் ஆறுதலாக இருந்தது, என்னை இப்போ வெளில வர வச்சுட்டு இதுக்கப்புறம் நீ என்கிட்ட வந்து பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம், ஏதாவது பிரச்சனையா, நான் வந்துட்டு ஒரு உண்மை உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறேன், உன்கிட்ட மறைக்காமல் சொல்லு, நீ வெண்ணிலாவை பார்த்து தனியாக வேறு ஏதாவது பேசினாலும் அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உன் கண்ணிலே தெரியுது நீ ஏதோ போய் பேசுறேன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலா கரெக்டாக வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. விஜய் உன்னை பார்க்க தான் வந்திருக்காரு, அவர் ஏதோ எமோஷனலாக பேசினா போயிடக்கூடாது, அவரோட நீ சேர்ந்து வாழக்கூடாது அப்படிங்கன்னு சொல்கிறணும் அப்படிங்கிறக்காக கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறப்ப கரெக்டாக வந்துட்டு விஜயும் சீட்டில் பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு. பஸ் எடுத்துன்னு நானும் கூடவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்துருக்காரு. அப்போ வந்துட்டு கால் வரதை பார்த்துட்டு, என்ன வெண்ணிலா உனக்கு கால் பண்ணுறா, கால் அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போடு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோனை சைலண்டில் போட்டு விட்றாங்க. மறுபடியும் திரும்ப மறுபடியும் வெண்ணிலா கால் பண்ணுறாங்க. வெண்ணிலா கால் பண்ணுற பார்த்தோன்னா ஃபோனை டக்குன்னு வந்து விஜய் பிடுங்கிட்டு ஃபோனை இப்போ ஆன் பண்ணிவிட்டு சைலண்டில் ஸ்பீக்கரில் போடுறாரு. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி நான் சொல்கிறத கேளு, நீ பஸ்ஸில் கிளம்பி போயிட்டுருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் உன்னை பார்க்குறதுக்காக விஜய் வந்திருக்காரு, நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன விஷயம் சொன்னது தான், நீ எனக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, அதனால் நீ என்ன அந்த வார்த்தையிலேருந்து தவறக்கூடாது, உனக்காக நான் இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்கேன், புரிஞ்சதில்ல, இதுமேல் நான் எதுவும் பேச தயாராக இல்லை, அதுக்கு மேலே ஏதாவது நீ பிளான் பண்ணி ஏதாவது வந்து விஜய் மறுபடியும் வந்து சேர்ந்து வாழணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்துட்டு விஜய் கேட்குறாரு, என்ன அவள் ஏதோ டீல் போட்டிருக்கீங்க ரெண்டு பேரும், என்ன நடந்துச்சு ஒழுங்கா சொல்கிறியா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு பஸ்ஸில் வச்சு இதெல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது, நீ ஃபஸ்ட்டு வா, உனக்கு என்ன கொடைக்கானல் தானே, மறுபடியும் கூட இன்னொரு பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணி நான் அனுப்பிச்சி விட்றேன் வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இல்லைங்க அதெல்லாம் விட முடியாது, நான் போகிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போய் என்ன உனக்கு அவ்வளோ வேலை இருக்குது, சொன்னால் கேட்க மாட்டியா, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு காரில் வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிட்டு போன மட்டும் இல்லாமல் கோயிலுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. வா கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போனதுக்கப்புறம் கேட்குறாங்க, சொல்லு என்ன சொன்னா வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன என்னை வந்து மறுபடியும் வந்து அவகிட்டே விட்டு கொடுக்க சொல்லி சொல்லிட்டாளா, நீ ஆமான்னு சொல்லி சொல்லிட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து காவேரி என்ன சொல்கிறதுன்னு தெரியாம அப்படியே முழிக்கிறாங்க. உங்கள் பாரு கோயிலில் வச்சு தான் நான் கேட்குறேன், ஒழுங்காக சத்தியம் பண்ணி, என் மேலே சத்தியம் பண்ணி சொல்லு பார்க்கலாம், அதுதான் உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஆமாம் என்னை என்னங்க பண்ண சொல்கிறீங்க, உங்களை வெளில கொண்டு வரணும்னா எனக்கு வந்து அப்போ வந்துட்டு வெண்ணிலாவுடைய ஹெல்ப் தேவைப்பட்டது, வெண்ணிலா கிட்ட நான் ஒரு ஹெல்ப் கேட்ட காரணத்துக்காக அவ உங்களை வந்து விட்டு கொடுக்க சொன்னா, எனக்கு எப்படியோ நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும், என்னால் நீங்கள் இத்தனை நாளாக பசுபதிக்கிட்ட பட்ட கஷ்டமெல்லாம் போதும், இனிமேலும் நான் பக்கத்துலேயே இருந்துட்டு உங்கள் கஷ்டத்தெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல, மனசுக்கு பிடிச்சவங்க கஷ்டப்படுறதை பார்த்து யாருனாலையும் வந்து சகிச்சுட்டு போயிட முடியாது, அதனால தான் வெண்ணிலா உங்கள் மேலே உயிரே வச்சுருக்கா, உங்களை நல்லா பார்த்துக்கிறோன்னு சொன்னா, அதனால தான் நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விளையாடுறியா, என்னை பார்த்தா என்னம்மா கீ கொடுக்குற பொம்மை மாதிரி இருக்கா, நீ கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் வச்சு விளையாண்டுக்கோ, நான் கொஞ்ச நேரம் வச்சு விளையாண்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது நீயும் வெண்ணிலாவும் பண்ணுற வேலை, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, நான் உன் மேலே உயிரே வச்சிருக்கிறேன்டி, உனக்கு புரியுதா இல்லையா, எதுக்கு இப்படிலாம் நீ பண்ணுற, நீ நீ அப்படி வந்து என்னை வந்து வெண்ணிலா கிட்ட விட்டு கொடுத்துட்டு போயிட்டா நான் உடனே சரி ஓகே அவ விட்டு கொடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வாழ்வேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. என் மனசு பூரா உங்ககிட்ட தான் இருக்குது, ஒவ்வொரு நிமிஷம் உன்னை தான் நினச்சிட்டு இருக்கிறேன் நான். எப்போ உங்கள் அம்மா வந்து ஓகே சொல்லி சரியாக சமாதானம் ஆனதுக்கப்புறம் என் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நான் வந்து காலண்டரில் எண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி பார்த்து என்னை போய் வெண்ணிலா கூட சேர்ந்து வாழுன்னு சொல்லி சொல்கிறியே, உனக்கு எந்த மனசுதாச்சும் இருக்குதா? நீ விட்டு கொடுக்கலாம், அதுக்காக இவ்வளோ தூரம் நீ வந்து விட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது மட்டும் ஒன்று நல்லா புரிஞ்சுக்க காவேரி, நீ இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட வாழவும் முடியாது. கடவுள் வந்து உனக்கு எனக்கும் வந்து நம்மளை நினச்சி போட்ட முடிச்சு கிடையாது, கடவுளாக போட்ட முடிச்சு. நீ ஏன் நினச்சினாலும் அது அவுக்கவும் முடியாது. நீ வாட்டுக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காத, வெண்ணிலாட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் பேசுவீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம், அவளும் உங்கள் மேலே உயிரே வச்சிருக்கிறா, அவனாலேயும் உங்களை மறந்துட்டு வாழ முடியாதுன்னு சொல்லி சொல்லி அவ்வளோ தூரம் சொல்கிறா. இப்படி இருக்கிற பட்சத்தில் நான் விட்டு கொடுத்து ஒதுங்குறதான நல்ல இது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன போய் நல்ல இது, அதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. எல்லாமே பேசினா கண்டிப்பாக தீரக்கூடிய பிரச்சனை தான். வெண்ணிலா தான் அவங்க மாமா வந்திருக்காரு, உங்கள் மாமாவோட அமுச்சு விட்ருவா, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் தாங்க சொல்லிக் கொடுக்குறீங்க, அவள் அது மாதிரி அந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கிறதுக்கு தயாராகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு காலையில் கூட நான் பேசினேன், எதுவுமே இதெல்லாம் நடக்காத மாதிரி அவள் பேசிகிட்டு இருந்தா. இதெல்லாம் பாரு அவள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தான் இத்தனையும் பண்ணிட்டு தான் எப்படி இருந்தாலும் விஜயோட வாழ்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் சென்னையில் இருக்கேன், நான் வந்து எங்கள் மாமா கூட ஊருக்கு போக மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாளா. அது மட்டும் இல்லாமல் இங்கேயே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேயே இருக்கிறதுக்கு வேறு அவள் சொல்லிட்டு இருந்தா. இத்தனை பிளான் நடந்துட்டு இருக்குது, நான் இது தெரியாமல் நீ ஏன் ஃபோன் பண்ண மாட்டேங்கிற பேச மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்க. இனிமேல் வந்துட்டு வெண்ணிலா ஒரு நிமிஷம் கூட நம்ம வீட்டில் இருக்க வேண்டாம், நீ இருக்க வேண்டிய வீடு தான் அது, உன் வீட்டில் நீ இருக்கிற வேண்டிய இடத்துல அவெல்லாம் அங்கே இருக்கவே கூடாது, ஃபஸ்ட்டு மொதல் வேலையை நான் அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜய் விளையாடுறீங்களா நீங்கள், அவள் உடம்பு எப்படின்னா சரியாகவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்பு சரியாகிறதுக்குள்ளே என் மனசு ஒரு மாதிரி ஆயிரும் போல இருக்குது, உன்னையெல்லாம் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க முடியாது, கொடைக்கானல் போகிறாளாமா கொடைக்கானல், ஒழுங்காக வந்து வண்டியில் ஏறுவா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூப்பிட்றாங்க. இல்லை விஜய் இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே அவங்ககிட்ட சொன்னது சொன்னது தான், என்னால் மாற்றி மாற்றி பேச முடியாது, நான் ஒரு தடவை சொன்னால் சொன்னது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் பெரிய இவ நீ சொன்னால் அதே மாதிரி நடக்கணுமா, இங்கே பாரு நீ வந்து எடுத்த முடிவு உன்னை மட்டும் வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, ஆனால் வந்து என்னையும் சேர்த்து இல்லை இது பண்ணுது. இங்கே பாரு நான் வாழணும் கூட அவ்வளோதான், நீ மற்றபடி நீ வந்து நீ யார்கிட்ட வேணால் நீ என்ன வேணால் சொல்லிக்கோ, எனக்கு அதை பற்றி எல்லாம் எனக்கு கவலை கிடையாது. நீ என்ன வேணால் நீ வந்து நீயும் வெண்ணிலாவும் பேசிக்கங்க, வாழ போகிறது நான் தான், நான் டிசைட் பண்ணுறது தான், நான் உங்களோட தான் வாழுவேன், நான் வெண்ணிலா கூடலாம் வாழ தயாராக கிடையாது, பாஸ்ட் முடிஞ்சிருச்சு, வெண்ணிலா கூட இனிமேல் வந்து என்னால் ஒரு நிமிஷம் கூட நினச்சி கூட பார்க்க முடியல, என் குழந்தை இருக்குது, என் பாப்பா இருக்கா, என் நீ இருக்க, நாமெல்லாம் 3 பேர் சேர்ந்து குடும்பமாக சந்தோஷமாக வாழணும். இப்போ தான் வந்துட்டு ஒரு கண்டத்துலேருந்து வெளில வந்தேன்னு பார்த்தா மறுபடியும் ஏதோ அந்த வெண்ணிலா வச்சு பிரச்சனையை ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தா நான் என்ன தான் பண்ணிட்டு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தா வந்துட்டு இங்கே வெண்ணிலாவும் கால் பண்ணுறாங்க மறுபடியும் காவேரிக்கு. நம்ம அப்படியே பேசணும், அதுக்கப்புறம் எந்த ரிப்ளையும் இல்லையே, உங்கள் காவேரி அங்கே போயிட்டாரா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு மறுபடியும் வெண்ணிலா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னே விஜய் ஃபோன் அட்டன் பண்ணிட்டு ஹலோ என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களா விஜய் அப்படின்னு சொல்லி, இங்கே பாரு நீ வெண்ணிலா கிட்ட என்னை விட்டு கொடுக்க சொல்லி கேட்டதும் தெரியும், அதுக்கப்புறம் வெண்ணிலா எதுக்காக வந்துட்டு உங்கள்கிட்ட கொடுத்துட்டு உன்னை என்கிட்ட உன்னை ஒப்படைச்சிட்டங்கிற நம்பிக்கையில் அவள் கொடைக்கானல் போகிற விஷயம் தெரியும், கொடைக்கானல் போயிட்டு இருந்தவளை திரும்ப வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வருவேங்கிற விஷயம் உனக்கு நீ தெரியாதுல்ல, இப்போ நான் சொல்கிற கேட்டுக்கோ, அவளும் நானும் தான் சேர்ந்து வாழ்வோம், நான் நேரில் வந்து பேசுகிறேன், மறுபடியும் திரும்பவும் உன் புத்தியை காமிச்சிட்டி இல்லை, நான் கூட உன்னை என்னமோ நினச்சேன், ஆனால் நீ உங்கள் மாமாவோட ஒழுங்காக கிளம்பி போயிரு, எங்கள் வீட்டில் இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, நான் வரக்குள்ளே பொட்டி பிடிக்கை கழட்டிட்டு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கோவம் பேசிட்டு வச்சிடுறாங்க.
இதை பார்த்துட்டு இருக்கிற வெண்ணிலா, நம்ம எவ்வளோ தூரம் சொன்னோம், நம்மகிட்ட அன்னைக்கு மாதிரியே போலீஸ் ஸ்டேஷனில் ஏமாத்துற மாதிரி இன்றைக்கும் பாரு நம்ம வச்சு கழுத்து எடுத்துட்டா, இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்ன ஒரு வீட்டுக்கு வந்து மறுபடியும் பிரச்சனை பண்ணுவாரா, நம்மளோட சேர்ந்து வாழ மாட்டாரா, என்ன பண்ணுறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க மாமா கரெக்டாக வராரு. எங்கள் மாமாட்ட நடந்த விஷயத்தில் சொல்கிறாங்க, ஏன் வெண்ணிலா இவ்வளோ பிரச்சனை நடந்து போச்சு, அதான் விஜய் தம்பி தான் ஸ்ட்ராங்காக சொல்கிறாருல்ல, காவேரி கூட தான் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் காவேரி விட்டு கொடுத்தா என்ன, விட்டு கொடுக்காட்டி என்ன, இப்போ உங்க கூட சேர்ந்து வாழ்கிறவங்க மனசார உன்னை ஏற்றுக்கிட்டு வாழ்கிறவங்களோட தான் சந்தோஷமான வாழ்க்கை அமையும். இப்போ அவ விட்டு கொடுத்த வாழ்க்கையை நீ போய் வாழணும்னு நினைக்கிறீ, இது எந்த விதத்தில் நியாயமா அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா எனக்கு அதெல்லாம் தெரியாது, என்னால் விஜயை மறந்துட்டு இன்னொருத்தவங்களோட லைஃப்பில் என்னால் வாழ்க்கையில் என்னால் நினச்சே பார்க்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் விஜய் இல்லாமல் என்னாலையும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பழகுனதை பற்றி பேசுகிற, அவள் கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப வருஷம் ரொம்ப மாதமாக இங்கே தான் இருந்திருக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க புரிஞ்சு வச்சுருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பிரிஞ்சு காவேரியே போனாலும் சரி கண்டிப்பாக வந்து நீ நினைக்கிற மாதிரி விஜய் உன்னோடலாம் சேர்ந்து வாழவே மாட்டார். அப்படி அந்த வாழ்க்கை உனக்கு வேணும்னு சொல்லிட்டு நீ காவேரியை ஒதுக்கி வச்சுட்டு விஜய் கூட வாழ்ந்தினாலும் அது வாழ்க்கையாகவே இருக்காது. ஏன்னா விஜய் மனசு பூரா காவேரி தான் இருக்காங்க. அந்த இடத்துல போய் நீ உட்காருன்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க மாமா நீங்கள் பேசுகிறீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்போ நான் காணாமல் போனதுக்கு முன்னாடி எங்கூட தானே அப்படி இருந்தார், எங்கூட தானே வந்து வாழணும்னு நினச்சிட்டு இருந்தார். அப்படி இருக்கிறவர் திடீர்னு மாறிட்டாருன்னா அந்த மனசை திரும்ப மாற்றிட முடியாதா? எனக்கு நம்பிக்கை இருக்குது விஜய் என்னை விட்டு போகமாட்டாருன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அப்புறம் உன் நம்பிக்கையெல்லாம் சரிதாம்மா, ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையே வேறு, நீ நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா நான் ஊருக்கெல்லாம் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், விஜய் தான் நான் விஜயோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விளையாடுறே நீ போதும், கேஸு கோர்ட்டுன்னு போனது வரைக்கும் போதும், அவமானப்பட்டதெல்லாம் போதும், இப்போ நீ என் கூட வரையா இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. இல்லை மாமா நான் முடிவாக சொல்கிறேன், வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு விஜயோட தாத்தா வராங்க. என்ன மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணலான்னு நீ பிளான் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சத்தம் போட்டு வெண்ணிலாவை கேட்குறாங்க.